ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய கர்த்தருடைய பாடல் நீரின்றி வாழ்வதே இறைவா. கர்த்தருடைய அருமையான பாடல், கேட்டு மகிழ்வோம். வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். மியூசிக் இல்லாத பாடல் இது. என்னுடைய சொந்த வாய்ஸில் பாடுகிறேன். அதாவது விசுவாசிக்கிறேன், எனக்குள் கடவுள் இருந்து பாடுகிறாராக விசுவாசிக்கிறேன். நீங்களும் தொடர்ந்து இந்த பாடலை முழுமையாய் கேளுங்கள், பாருங்கள். உங்களுடைய லைக்கை மறக்காமல் போடுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கள். விசுவாசிக்கிறேன், இன்றைக்கு இந்த பாடல் மூலியமாக இன்னும் எனக்கு 166 சப்ஸ்கிரைபர் தேவை. இன்னைக்கு கடவுள் பெரிய அற்புதத்தை செய்வார் விசுவாசிக்கிறேன். 166 சப்ஸ்கிரைபரும் 4000 ஹவர்ஸ் வாட்சிங் ஹவர்ஸ் கிடைக்க கர்த்தர் இன்றைக்கு பெரிய காரியங்களை செய்வார் விசுவாசத்துடன் இன்றைய பாடல் கர்த்தருடைய பாடல் பாடுகிறேன். தொடர்ந்து கேளுங்கள் பாடலை. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உம் இல்லத்தில் வாழும் ஒரு நாளே போதும். நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போதும், இயேசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும். பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போதும், இயேசுவே நீ பேசும் ஒரு வார்த்தை போதும். ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழுமே, ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழுமே, உம் வார்த்தையிலே உண்டு அற்புதமே. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா.
கல்லுக்குள் தேரையை வைத்தவர் நீர், அது கொள்ளும் ஜீவனை தந்தவர் நீர். கல்லுக்குள் தேரையை வைத்தவர் நீர், அதற்குள்ளும் ஜீவனை தந்தவர் நீர். உமையன்றி அணுவேதும் அசையாதையா, உமையன்றி அணுவேதும் அசையாதையா, உம் துணையின்றி உயிர் வாழ முடியாதையா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அதில் எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேனையா. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அதில் எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேனையா. அத்தனையும் சொல்ல வேண்டுமென்றால், அத்தனையும் சொல்ல வேண்டுமென்றால் 1000 ஆண்டுகள் போதாதையா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. உலகத்தில் 100 ஆண்டு நான் வாழ்ந்த போதும், உலகத்தில் 100 ஆண்டு நான் வாழ்ந்த போதும், உம் இல்லத்தில் வாழும் ஒரு நாளே போதும். அன்பின் ஆண்டவரே, இன்றைய பாடல் முழுவதும் பார்த்த கேட்ட அனைவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. அவர்களுக்கும் அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கட்டும். அவர்கள் வாழ்க்கையில் நடைபெறுகிற தடைகள் எல்லாம் நீங்கட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அனைவரையும் வாழ்த்துகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.